வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு குட்டி கதை என்ன தெரியுங்களா? ஆணவத்தால் அசிங்கப்பட்ட ஒரு மன்னன், மனம் திருந்திய அந்த மன்னனின் கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
அதாவது செல்வம் என்கிட்ட இருக்குது அப்படின்றது ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் என்னிடம் மட்டும்தான் இந்த செல்வங்கள் எல்லாம் இருக்கிறது என்பது ஆணவ வார்த்தை. எனக்கும் தெரியும் என்பது சாதாரண வார்த்தை. எனக்கு மட்டும்தான் தெரியும் என்பது திமிர் பிடித்த வார்த்தை. அதுபோல வார்த்தைகளிலேயே பல வித்தியாசங்கள், விதங்கள் இருக்கின்றன. அந்த வார்த்தைகளை நாம் எடுப்பதோடு அதோடு கூட வரும் அந்த தீய குணங்கள், ஆணவம், பேராசை, கோபம் போன்ற குணங்களையும் விட்டொழித்து நம் வாழ்க்கையை நடத்தும் பொழுதுதான் நம் வாழ்வு செம்மை அடைகிறது. அந்த வகையில் இந்த மன்னனின் கதையை பார்ப்போம்.
ஒருமுறை ஆணவம் பிடித்த மன்னன் ஒருவன் ஒரு துறவியை சந்தித்தான். துறவியே, என்னை உங்களுக்கு தெரியுமா? தெரியாதே அப்பா. ஓ, தெரியாதா? நான் பாஞ்சாலம் நாட்டின் மாபெரும் மன்னன். எனது ஆட்சியின் கீழ் ஏராளமான சிற்றரசுகள் உள்ளன. என்னிடம் ஏராளமான செல்வங்கள் உள்ளன என்று மிகவும் தற்பெருமையாக பேசிக்கொண்டான். மன்னனுடைய இந்த ஆணவமிக்க பேச்சு துறவிக்கு மிகவும் கோபத்தை வரவழைத்தது. மன்னன் கூறிய அனைத்தையும் கேட்ட அந்த துறவி சொன்னார், அதுவும் மிகவும் கிண்டலாக சொன்னார், மன்னரே, தாங்கள் கூறியவற்றை கேட்டேன். நீங்கள் பெரும் செல்வந்தர் என்று கூறுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய நாட்டின் மதிப்பு என்ன தெரியுமா? வெறும் 2 குவளை தண்ணீர் மட்டுமே என்றார். துறவியின் இந்த பேச்சு மன்னரை மிகவும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. என்ன, எனது நாட்டின் மதிப்பு வெறும் 2 குவளை தண்ணீரா என்று மன்னன் தனக்குள் யோசித்து துறவியை கேட்டான். துறவியும் அதற்கு பதிலை சொன்னார். மன்னரே, நீங்கள் ஒரு கானகத்தில் செல்கிறீர்கள். உடன் யாரும் இல்லை. உங்களுக்கு மிகவும் தாகம் எடுக்கிறது. எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை. உயிர் போகும் அளவிற்கு வறட்சி உங்களுக்கு வாட்டுகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக யாரோ ஒருவன் ஒரு குவளை தண்ணீரை கொண்டு வந்து தருகிறான். அதை குடித்து நீங்கள் பிழைத்து விடுகிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய உயிரை காப்பாற்றிய அவனுக்கு நீங்கள் என்ன பரிசு தருவீர்கள் என்று கேட்டார். உடனே மன்னன், என் உயிரையே காப்பாற்றிய அவனுக்கு எனது நாட்டில் பாதியை அல்லவா கொடுப்பேன் என்றான் மிகவும் ஒரு பெருமிதத்துடன். ஓ, அப்படியா, சரி சரி. இப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. உங்களுடைய இரு சிறுநீரகங்களும் செயலிழக்க தொடங்கிவிட்டன. உங்களால் சிறுநீரை கழிக்க முடியவில்லை. வயிற்று வலி. அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் இருக்கும் பொழுது
ஒரு வைத்தியர், நல்ல கை தேர்ந்த வைத்தியர் வந்து உங்களுக்கு நல்ல வைத்தியம் பார்த்து உங்களுடைய சிறுநீரக கோளாறை நீக்கிவிடுகிறார். அப்பொழுது நீங்கள் ஒரு குவளை நிறைய சிறுநீர் கழிக்கிறீர்கள். இவ்வாறு உங்கள் உயிர் போகும் நிலையில் உங்களை காப்பாற்றிய அந்த வைத்தியருக்கு நீங்கள் என்ன பரிசு தருவீர்கள் என்று கேட்டார். அதை கேட்ட மன்னர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார், என் உயிரை காப்பாற்றிய அந்த வைத்தியருக்கு எனது நாட்டில் பாதியை பரிசாக தந்து விடுவேனே என்று. உடனே துறவி, இப்பொழுது புரிகிறதா மன்னரே, நீங்கள் குடித்த ஒரு குவளை நீருக்கு பாதி நாடு தந்து விடுவீர்கள். அதுவே சிறுநீராக வெளியேறிய மற்றொரு குவளைக்கு மீதி நாடு. எனவே உங்களுடைய நாட்டின் மதிப்பு வெறும் 2 குவளை நீர் மட்டுமே என்பது இப்போதாவது புரிகிறதா உங்களுக்கு என்று கூறியவுடன் அந்த கணமே மன்னனின் ஆணவம் அழிந்தது. துறவியிடம் தனது ஆணவ பேச்சிற்காக மன்னிப்பு கேட்டு அன்றிலிருந்து திருந்தி வாழத் தொடங்கினான் அந்த மன்னன். என்ன மக்களே, இதுபோல் நம்மக்கிட்டேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, இராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் நிறைய பேருன்னு சொல்லிட்டு. நம்முடைய வார்த்தைகளை பேசுவதற்கு முன்பு ஒரு முறை நன்கு யோசித்து, இதனால் ஒரு அவனுக்கு பாதிப்பு உண்டாகுமா அல்லது நமக்கே அது ஆப்பு வைக்குமா என்று யோசித்து பேசினால் எல்லோருக்குமே நல்லது. நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.